அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. உங்களுக்கு தெரியும், இலங்கையில் வந்து ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவு செய்யப்பட்ட பிறகு, அதாவது இந்த பாராளுமன்ற தேர்தல் நடைபெற முன்னதாகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கினால் ஒரு முன்மொழி ஒன்று முன்வைக்கப்பட்டது. எப்படின்னு சொன்னால், இலங்கையிட முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிற பணியாட்களை, பாதுகாப்பு பணியாட்களை வந்து மீள பெறுவதாக. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்வதேச அழுத்தங்கள் காரணமாக, சர்வதேச பொதுவாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கூட முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சக்கு வந்தெல்லாம் அச்சுறுத்தல் இருக்குதுன்னு சொல்லியும் இதை வந்து பகுப்பாய்வு செய்யணும் அல்லது மீளாய்வு செய்யணும்னு சொல்லியெல்லாம் அறிவிச்சிருந்தது. ஸோ அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு காலமும் அதற்கான ஒரு பரிசீலனை ஒன்று இடம்பெற்றது. அதாவது உண்மைக்குமே முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா குமாரதுங்க இவர்களுக்கு வந்து உண்மைக்குமே பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் ஏதாவது இருக்குதான்னு சொல்லி பரிசீலனை செய்த வேளையில் இந்த பரிசீலனை ஒரு வெற்றி அளிச்சிருக்குன்னு சொல்லலாம். அதாவது நடைமுறையில் இருக்க ஆட்சி அரசுக்கு, அதாவது எந்தவித அச்சுறுத்தலும் அவங்களுக்கு இல்லை. ஸோ இவங்கள்ட்ட இருக்கிற பாதுகாப்பு பணியாளர்களை குறைக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவை வந்து தற்போதைய அரசு வந்து எடுத்திருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று 116 போலீஸ் உத்தியோகத்தர்கள் மஹிந்த ராஜபக்சோட பாதுகாப்பு கடமையில் இருந்தவங்க எல்லாம் திடீரென்று இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. உண்மைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பேரு இடியாக இருக்கலாம். இதை வச்சுக்கொண்டு உள்ளால வேறொரு அரசியலும் நடக்கலாம் என சொல்ல இயலாது எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு சொல்லி. ஆனால் இதை வச்சுக்கொண்டு வேறொரு அரசியலும் நடக்க இருக்கும். பொதுவாக நாட்டு மக்கள் எல்லாம் தயாராகணும் ஒரு பாரிய ஆர்ப்பாட்டத்தை எதிர்கொள்றதுக்கு. இந்த 116 பேர் இடமாற்றத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கிய கையாட்கள்னு சொல்லலாம். மஹிந்த ராஜபக்சர் முக்கிய கட்டுப்பாட்டில் இருந்த முக்கிய அடியாட்கள்னு சொல்லலாம். அவங்க போலீஸ் உத்தியோகத்தர் என்று சொல்றதை விட மஹிந்த ராஜபக்சர் கட்டுப்பாட்டில் இருந்து அடியாட்கள்னு சொல்லலாம். இதில் வந்து 7 தலைமை உத்தியோகத்தர்களும், அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 காவல் ஆய்வாளர்களும் உட்பட 38 பிரிவுக்குள்ள இவ்வளோ பேரும் வந்து இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. அதிரடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இவங்களை எல்லாரும் இடமாற்றம் செய்யாது. இது ஒரு பேரிடியாக இருக்கத்தக்க. அடுத்த கொண்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊழியர்கள்னு சொல்லலாம் அல்லது பணியாளர்கள்னு சொல்லலாம், இவங்களையும் வந்து திடீரென்று குறைச்சாச்சு. அதாவது மஹிந்த ராஜபக்சக்கு இவ்வளவு தான் இருக்கணும், மிச்சம் எல்லாரையும் வந்து விட்ரோ பண்ணுறோம். அதேமாதிரி மைத்ரிபால சிறிசேனுக்கு இவ்வளோ தான் இருக்கணும், மிச்சம் எல்லாரையும் விட்ரோ பண்ணுறோம். சந்திரிகாவுக்கு இவ்வளோ தான் இருக்கணும், மிச்சம் எல்லாரும் விட்ரோ பண்ணுறோம்னு சொல்லியும், ரணிலுக்கும் எதிர்வரும் காலங்களில் இதே மாதிரியான ஒரு மாற்றம் நடைபெறும்னு சொல்லியும். ஆனால் இந்த செய்தியில் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், மக்கள் எதிர்பார்த்த விஷயம் என்னென்னு சொன்னால், கோத்த ராஜபக்சக்குரிய எந்தவித ஒரு தகவலையும் எந்த ஒரு செய்தியோ ஊடகமோ இன்னும் வெளிவிடல. என்ன ரீசன் தெரியாது. பொறுத்தது பார்ப்போம். இன்னும் ஒரு நாளுக்குள்ளே வந்து அதுக்குரிய முடிவும் வந்து வெளியாகக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னு சொன்னால் கோத்த ராஜபக்சக்கு ஏற்கனவே நிறைய கொலை மிரட்டல்கள் அச்சுறுத்தல் இலங்கையில் இடம்பெற்றிருந்தது, இடம்பெற இருக்கிறது, இடம்பெறும் என்ற ஒரு அச்சத்தில் வந்து அவர் தொடர்பான அறிக்கைகள் வந்து சரியான முறையில் இன்னும் வெளிவிடப்படலை. இந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்சக்கு வழங்கப்பட்டிருந்த, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மஹிந்த ராஜபக்சேட்ட இருந்து வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது அரசாங்கத்தால். அதாவது அரசினால் வழங்கப்பட்ட வாகனங்களை இன்னும் பயன்படுத்தி கொண்டிருக்கணும்னு சொல்லி ஏற்கனவே வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது.
அத்தோடு சேர்த்து மேலும் பாதுகாப்புக்கென வழங்கப்பட்டிருந்த 3 வாகனங்களும் இலங்கை அரசாங்கத்தால் வந்து திரும்ப பெறப்பட்டிருக்குது. இது ஒரு வந்து பேரிடியாக இருக்கும். இதை வந்து எல்லாரும் பார்க்குறது வந்து வெளி உலகத்திலேயோ இல்லை இந்த தோல்வி அடைந்த அரசு, அதாவது மஹிந்த ராஜபக்ச கட்சிக்குள்ளே வந்து ஒரு சிலர் கருத்துக்கள் என்னென்னு சொன்னால் இது வந்து அரசியல் பழி வாங்கலண்டு. ஆனால் ஏற்கனவே ஜனாதிபதி எலெக்ஷன் முடிஞ்ச கையுடைய பாராளுமன்ற தேர்தலில் கூட பெரும்பான்மையை நிலைநாட்டாத சந்தர்ப்பத்தில் வந்து ஜனாதிபதி தேர்தலே இங்கே பழைய ஜனாதிபதிகளுக்குரிய, அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சலுகைகள் வந்து எல்லாமே பறிக்கப்படும், குறைக்கப்படும் சொல்லி மிக அழுத்தமாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அதுதான் இப்போதைக்கு சர்வதேச அழுத்தங்களுக்கு மத்தியிலும் உள்நாட்டு அழுத்தங்களுக்கு மத்தியிலும் உங்களுக்கு தெரியும் சிங்கள பௌத்த பிக்குகள் அழுத்தங்களுக்கு மத்தியிலும் ஒரு பரிசீலனை மேற்கொண்டு அந்த பரிசீலனை இப்போ வெற்றி அளித்ததன் காரணமாக அவர்கள் வந்து இது வந்து மீள பெற்று கொண்டிருக்கணும். அந்த வகையில் இப்போ மஹிந்தைக்கு வந்து இது ஒரு பேரிடியாக இருக்குன்னு சொன்னால் மஹிந்தைக்கு மட்டும்தான் இந்த நாட்டில் வந்து கூடுதலாக பாதுகாப்பு பணியாளர்கள் வழங்கப்பட்டிருந்தது, அதாவது செலவு செய்யப்பட்டிருந்தது. அதே போல் இந்த 116 பேர் இடமாற்றம் தொடர்பாக ஊடகங்கள் கேட்ட டைமில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், சேவைக்கு அவங்க தேவை நிமித்தம் தான் இது அவங்களை வந்து கடமையிலேருந்து மாற்றி அமைக்கப்பட்டதாகும். இது ஒரு அரசியல் பழிவாங்கல் இல்லை, இது வந்து திடீரென்று எடுத்த முடிவும் இல்லை, ஒரு பரிசீலனை மத்தியில் வந்து இந்த பாதுகாப்புக்கு இவங்க தேவைப்பட மாட்டாங்க. அதாவது இந்த பரிசீலனை முடிவும் போது இந்த காவல் உத்தியோகத்தர்களை என்ன செய்கிறது, எங்கெங்க இடத்துல வந்து சேவைகள் பெண்டிங்கில் இருக்கோ அந்தந்த இடங்களுக்கு வேலை அனுப்பணுமென்ற ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள தான் அனுப்பியிருக்கே தவிர இது வந்து அரசியல் பழிவாங்கலோ அல்லது பாதுகாப்பை வந்து கட்டாயமாக குறைக்கணுமென்ற ரீதியிலோ இது நடைபெறலை. ஏற்கனவே எல்லார சமூகத்தோடையும், அதாவது பலதரப்பட்ட அழுத்தங்களுக்கு மத்தியில் ஆரம்பத்தில் குறைக்கப்பட வேண்டிய இந்த சலுகைகள் வந்து இப்போ பரிசீலனைக்கு மத்தியில் இவங்களுக்கு எந்தவித பாதுகாப்பு அச்சுறுத்தலும் இல்லை, இவ்வளோ இவ்வளோ பேர் போதுமன்ற ரீதியில் குறைக்கப்பட்டதை தவிர எந்தவித அரசியல் நோக்கம் இல்லை என்று சொல்லி இதை வந்து ஊடகங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு 67 போலீஸ்மார் மட்டும்தான் இப்போதைக்கு காவலாக பணியாற்றுகிறார்கள். அதோட இது மைத்திரிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 57 பேராகவும், சந்திரிகா குமாரதுங்காவுக்கு வந்து 58 அதிகாரிகளும் வந்து இப்போது காவல் கடமைகளில் ஈடுபட்டிருக்கிறார். அதோடு சேர்த்து எதிர்வரும் காலங்களில் முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கும் இதே நிலைமை வருமான்னு சொல்லியும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோத்த ராஜபக்சோட நிலைமை வந்து என்ன மாதிரின்னு இன்னும் முடிவில்லை, பொறுத்திருந்து பார்ப்போம். இது என்ன சொல்றது, அரசின் செலவில் ஒரு பங்கு வந்து இதில் குறையும் என்று சொல்ல வரணும். என்னென்னு சொன்னால் நாட்டில் காவல் நிலையங்களோ காவல்துறைக்கோ பற்றாக்குறை இருக்கிற நேரத்தில் வந்து இவைகள முன்னாள் ஜனாதிபதிகள வீடு வழி இவைகள் குந்திருந்தேன்னு சொன்னால் அங்கே புதுசாக ஒரு ஆளை வந்து வேலைக்கு பணியமர்த்தணும். பணியமர்த்தல என்ன அரசாங்கத்துக்கு இன்னும் செலவுண்டு, இது ஒரு சிந்தனை ஒன்று போயிருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த இதை சர்வதேசங்களோ உள்நாட்டில் கொடுத்த அழுத்தங்களை பரிசீலனை செய்து அவங்களோட சமூகத்தோட பரிசீலனை செய்து ஓகே இவங்க தேவையில்லைன்ற ரீதியில் வந்து இவங்களை குறைச்சி விட்டுருக்குது. ஸோ குறைச்ச அதிகாரிகளை திடீரென்று எந்தெந்த இடத்துக்கு அவைய சேவை நிமித்தம் உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுதான் அங்கே உண்மைத்தன்மைன்னு சொல்லி போலீஸ் திணைக்களத்தால் சொல்ல வராங்க, அதாவது அரச சார்பில் சொல்ல வராங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் கோத்த ராஜபக்சோட முடிவுகள் என்ன மாதிரி, நிலைமைகள் என்ன மாதிரி, அவருக்குரிய பாதுகாப்புகள் அரச சலுகைகள் என்ன மாதிரி குறைக்கப்படுதுன்னு சொல்லி மக்கள் எல்லாரும் எதிர்பார்க்கறது அந்த விஷயத்தை தான். அதான் இங்கே முக்கியமான விஷயமா இருக்கும். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.